நம்ம வந்து இப்போ உள்ளே போயிட்டுருக்கோம் கோயிலுக்குள்ளே. எந்தெந்த மாதிரி செக்கிங் வச்சுருக்காங்கன்னு தெரியல, அது வேறு இருக்கா? ஓகே, ஆக்சுவலி ஃபோட்டோ வந்து அந்த ஒரு செக்யூரிட்டி செக்கிங் வச்சுருக்காங்க, அதுக்கு மட்டும் எடுக்கக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்க போல இருக்குது. உள்ளே அலோட் இருக்கு போல இருக்குது ஃபோட்டோ. எனக்கு தெரில இதுக்கு ஏன் பாப்ஸ் மந்திர்னு பேர் வச்சுருக்காங்க. ஒருவேளை எதுவும் காரணம் இருக்கா பாப்ஸ் மந்திருக்கு, இல்லை ஃபுல் ஃபார்ம் இருக்கான்னு தெரியல. சரி, நம்ம முதல்ல உள்ளே போயிட்டு ஒரு சலாம் ஒன்று போட்டு நம்ம இவர் யார், என்ன கடவுள், கிருஷ்ண கடவுள் தான் நினைக்கிறேன். அவர் போய் ஒரு சலாமை போட்டு அப்படியே போவோம். ஏன்னு வச்சுக்கோங்க, அப்புறம் கோயிலை சுற்றி பார்ப்போம். கோயிலோட என்ட்ரன்ஸுக்கு வந்துட்டோம். ஸோ என்ட்ரன்ஸில் பார்த்தீங்கன்னா அழகாக ஒரு சின்ன வாட்டர் ஃபால் மாதிரி செட் பண்ணியிருக்காங்க. ப்ளஸ் இந்த இது ஒரு கண்ணு மாதிரி ஒன்று வச்சுருக்காங்க, அதை என்னென்னு போய் பார்ப்போம். ஸோ இதுதான் டெம்பிளோட என்ட்ரன்ஸ். காசை வார இறச்சிருக்காங்க, அது பரவாயில்ல. என்னமோ எழுதியிருக்காங்க, என்னன்னு தெரியல. ஆன்மீகம் நல்லிணக்கம், பரவாயில்லையே, தமிழ் கூட எழுதியிருக்காங்க. நம்ம ஊர்லலாம் எழுதியிருப்பாங்களான்னு டவுட் தான், இந்த ஊரில் எழுதியிருக்காங்க. சரி, என்ன மட்டும் போங்க. இந்த கண்ணில் சார் யாரோ போட்டு எடுக்கிறாரு. அதுவும் பார்த்துருக்கோம். நைஸ். ஓகே கைஸ், நம்ம இப்போ அப்படியே உள்ளே போவோம் கோயிலுக்குள்ளே. அதுக்கு என்னமோ சைடில் I think rest room, rest எடுக்கிற ரூம்னு நினைக்கிறேன். ஆமாம், எல்லாம் உட்காந்துட்டு இருக்காங்க, சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ஃப்ரீயாக பிரசாதம் தரோம், எல்லாம் என்னன்னு தெரில. கிடச்சின்னா புளியோதரை ஷாப்பு, ஃபிஷ் ஷாப்பு, கெஃபே, ஃப்ரீயாக அங்கேருந்து கொடுக்க போகிறாங்க. அது மட்டும் நல்லா தெரியுது. சரி, நல்லா சூப்பராக கட்டியிருக்காங்க. ஒரு நல்ல ஃபீல் இருக்குது ஆக்சுவலி போகும்போது. நம்ம இப்போ வந்து கோயிலுக்குள்ளே ஏறணும். படிக்கட்டு கூட பல பல பலன்னு வச்சுருக்காங்க, லைட்டை போட்டு. ம்
எல்லா சாமியும் சிலையா செதுக்கி வச்சுட்டாங்க கோபுரத்துல.
ஆக்சுவலி அலோட் கிடையாது. ஆக்சுவலி உள்ளுக்குள்ளே பார்த்தீங்கன்னா full and full white marbles, மார்பிளா கிரானைட்டா மார்பிளா, ஐயோ நானே கன்ஃபியூஸ் ஆகிட்டேன். சரி, ஆமாம், அப்படியே நம்ம கிரானைட் தான் நினைக்கிறேன். அந்த மாதிரி போட்டு அப்படியே செம்மையாக இருந்துச்சு. இதில் என்னென்னா ஃபுல் அண்ட் ஃபுல் இவங்க சின்ன சின்ன வேலையாக பண்ணியிருக்காங்க. ஆனால் எல்லாமே ஹேண்ட் கிராஃப்டட் தான், மிஷின் எதுவுமே இல்லை. ஸோ அதுதான் உள்ளே இருக்கிற ஒருத்தர் சொன்னது நம்மக்கிட்ட. அது பார்த்தா தெரியுது, அவ்வளோ அழகாக அந்த வேலைகள்லாம் செஞ்சுருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா ஆக்சுவலி தேர் ரிவீலிங் ஸ்டோரிஸ், மகாபாரதம் ராமாயணம் அந்த கதையை வந்து ஆக்சுவலி அப்படியே ரிவீல் பண்ணாங்கன்னு நினைக்கிறேன். ஆமாம், ஊரில் இருக்கிற ஒட்டுமொத்த சாமியும் கொண்டாந்து மொத்தமாக இங்கே செதுக்கி வச்சிட்டாங்க. ஸோ அதனால் எங்கேயும் போக வேண்டான்னு இங்கே மட்டும் வாங்க அப்படின்னு மோடி முடிவு பண்ணிட்டார் போல இருக்கு. என்னவோ பண்ணுறாங்க, ஆனால் என்ன பண்ணுறாங்க என்னன்னு தெரியல. புகையை போட்டு விட்றாங்க. வாவ். ஐயோ.